புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். போன கீழே பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க. டிவிகே சினிமா ஷூட்டிங் உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்ப கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. ஆனா டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகையோட இடுப்ப கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்க இருந்து அறிக்கை போராடி கொண்டிருக்கிறேன், களத்துல இருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பிவிட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பிடி? நாடகம் யாரு பண்றாங்க? bjp பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய். ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கு பேசுவார், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க. சும்மா அந்த புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் உட்கார்ந்து நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுற விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா? என் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன? என்ன சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே? அந்த அறிக்கை இருக்கு, இதெல்லாம் கரெக்டா லிமிட்.
லோகோ கீழே வாயில மேல தூக்குங்க.
சும்மா இதை பக்கத்துல வச்சுட்டு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில சண்டை போடணும்.
ஏய் பாபு முன்னாடி போகாதடா. ஜிம் டிவி அதெல்லாம் பாபே முன்னாடி போகாதடா.
புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். போன கீழே இருக்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க. டிவிகே சினிமா ஷூட்டிங் உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்ப கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. ஆனா டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகையோட இடுப்ப கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்க இருந்து அறிக்கை போராடி கொண்டிருக்கிறேன், களத்துல இருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பிவிட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பிடி? நாடகம் யாரு பண்றாங்க? bjp பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய். ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கு பேசுவார், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க. சும்மா அந்த புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் உட்கார்ந்து நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க. களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா? என் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன? என்ன சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே? அதனால இந்த அறிக்கை இறுதி அறிக்கை இதெல்லாம் கரெக்டா லிமிட். சும்மா இதை பக்கத்துல வச்சுட்டு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சியோட சண்டை போடணும்.
ஏய் பாபு, முன்னாடி போகாதடா. ஜிம் டிவி அதெல்லாம் பாபே, முன்னாடி போகாதடாங்க.